அப்படித்தான் அவர் பிரபலமானார். தன் சொந்த சுய மூளை இருக்கிறது என்றால் அவர் பிக் பாஸ் முடிஞ்சு இப்போ மூணு ஆண்டுகள் ஆகுது. இந்த மூணு ஆண்டுகள் அவர் என்ன சாதிச்சார்னு சொன்னால், இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கிறார், அதை தான் அவர் சாதிச்சிருக்கிறார்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த vikraman போன்றவர்கள் தமிழ் தேசிய தளத்தில் கருவிருக்கக்கூடிய வகையில் தான் இன்னைக்கு, அதான் நீங்கள் குறிப்பிட்டதை போல ராஜமுருகன் அவர்களுடைய இன்னைக்கு அடுக்குமாடி குடியிருப்பு அவருடைய சொந்த இல்லை, அவர் அங்கே இருக்கிறார்.
ம்.
இப்போ அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து என்ன நடக்குது, அங்கே இருக்கிற அந்த வீட்டு வசதியை அந்த குடியிருப்புனுடைய தலைவரோ அல்லது செயலாளரோ பொருளாளரோ வந்து சரிவர வந்து செயல்படலை, பராமரிப்புகள் மிக குறைவாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அந்த அம்மையார் வந்து வெளிப்படுத்தினாங்க.
ம்.
அதை வந்து காவல் நிலையத்தில் கொண்டே கம்ப்ளைண்ட்டாக கொடுக்க போகும்போது கூட அதை எடுத்துக்கலை. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த குடியிருப்பினுடைய தலைவர், அந்த குடியிருப்பினுடைய செயலாளர்கள் அரசியல் ஆளுமை பின்னால் இருப்பதால் அதை எடுத்துக்கல. அவங்க வேற வழியே இல்லை. ராஜமுருகனுடைய மனைவி வெளிச்சத்துக்கு வந்து அதை வந்து மீடியாவில் சொல்லும் போது தான் அவங்க என்ன குறிப்பிடுறாங்க, ஒரு தேதியை மே மாசத்துல இருக்கிற அந்த ஃபுட்டேஜுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த கட்டடங்களுடைய இந்த அடுக்குமாடி குடியிருப்பினுடைய அவல நிலைகள் உங்களுக்கு புரியும். என் குழந்தைய கூட நான் கீழே விட முடியாது, காரணம் அதுதான் அப்படிங்கிற ஒரு பயத்தை ஒரு ஒரு சகோதரிக்கு உணர்த்தி இருக்கிறது என்றால், அந்த சகோதரி பெற்ற பிள்ளை ஒரு குழந்தையாக அல்லது ஒரு பருவத்து பெண்ணாக இருந்தால் எவ்வளவு துடித்திருப்பார்கள் என்பதற்கு காரணம் சொல்லாமல் ஒரு தேதியை சொன்னார்கள்.